Praise Lord brothers and sisters. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வந்து ஒரு Counseling SESSION மாதிரி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன டாபிக் அப்படின்னா வந்து சிந்தனையில வந்து இருக்கிறதான அந்த போராட்டங்கள் இதெல்லாம் எப்படி வந்து மேற்கொள்ளணும். இதை வந்து நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா இந்த கேள்விக்கான விடை வந்து எனக்கு மட்டும் இல்லை, நான் வந்து இந்த பதில் எதிர்பார்க்கிறவங்களை எல்லாத்தையும் நான் ரெப்ரசன்ட் பண்றேன். இன்னைக்கு வந்து ஆவியானவர் வந்து அவங்க prayer பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஜாஸ்மின் சிஸ்டர் அவங்க வந்து வருவாங்க. அவங்க வந்து நான் நீங்க கேட்கிற மாதிரியே நான் வந்து அவங்க கிட்ட வந்து இப்ப கேள்வி கேட்கிறேன். எப்படி அந்த சிந்தனையில இருக்கதான இதெல்லாம் வந்து எப்படி மேற்கொள்ளணும், அதை எப்படி மேற்கொள்ள முடியும், இன்னைக்கு ரியாலிட்டியில நம்ம என்னென்ன சிந்தனையெல்லாம் போராடுறோம், நமக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அவங்க கிட்ட வந்து நம்ம ஒன்னொன்னா ஆவியானோட துணையோட நம்ம Counseling வாங்கிக்கலாம். நீங்க வந்து ஒரு டைரியோ இல்ல பேப்பரோ பேனா இருந்துச்சுன்னா எடுத்துட்டு உட்காருங்க. அவங்க சொல்றதை வந்து நம்ம பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து இது பண்ணும்போது நிச்சயமா வந்து இது பிரயோஜனமா இருக்கும்.
ஜெமி, இன்னைக்கு என்ன கொஸ்டின்?
இன்னைக்கு வந்து என்ன கொஸ்டின் அப்படின்னா வந்து இது வந்து எனக்கும் நிறைய மக்களுக்கும் இருக்கதான ஒரு கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னா, சிந்தனையில இருக்கிறதான அந்த விஷயங்களை வந்து எப்படி நாங்க மேற்கொள்றது. சிந்தனை நெகட்டிவ் தாட்ஸ் வருது, நல்லா இச்சை வந்து இருக்கு. சிந்தனைங்கிறதே நான் வந்து நல்லா இருக்கணும், நல்லா ஆண்டவருக்குள்ள இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஆனா என்னுடைய சிந்தனையை வந்து என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நிறைய விஷயங்களை என்னால் மேற்கொள்ளவே முடியல. அது எப்படிலாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கறத வந்து ஆலோசனை வந்து நீங்க கொடுங்க.
அதாவது இப்ப வந்து சிந்தனை அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவா ஒரு மனுஷங்களுக்கு வந்து ரெண்டு வகையான விடுதலை தேவை. ஒண்ணு வந்து பிசாசு வந்து சிந்தனையை முழுசா ஆக்கிரமிச்சு, அதாவது அதான் அந்த பைத்தியம் மாதிரி ஆயிடுறாங்க ஒரு சில பேரு. அதெல்லாம் வந்து நல்லா இருந்தவங்க இப்ப நம்ம சின்ன வயசுல நம்ம ஊர்ல கூட இருந்தோம்ல, அப்ப ஒரு நம்ம ஸ்கூலுக்கு நிக்கிறப்ப ஒருத்தவங்க மெண்டலா வந்து இருப்பாங்க.
நல்லா இருந்து ஆமா
அவங்க ஏன் அப்படி மெண்டல் ஆனாங்கன்னு கேட்டா அப்படின்னா, அந்த அவங்க வந்து ஸ்டேஜ் வரைக்கும் ஏறி கல்யாணம் ஆகல.
ஆமா கல்யாணம் ஆகல.
அப்ப வந்து அவங்க வந்து அதை யோசிச்சே வந்து மெண்டல் ஆயிட்டாங்க.
ம்
இது வந்து பயங்கரமான ஒரு கட்டு.
ம்
இது வந்து இதை வந்து வந்து அவங்கள இனி அவங்க அவ்வளவுதான் ஆயிட்டாங்க. இனி அவங்கள போய் நீங்க உங்க சிந்தனையை சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் பியாண்ட் தாண்டி போயிருச்சு.
அவங்க வந்து ரொம்ப தாண்டி போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஜெபம் பண்ணி ஒரு தேவ ஊழியர்கள் ஜெபம் பண்ணி அந்த ஸ்பிரிட் ஆஃப் மேட்னஸ், அந்த பைத்தியத்தின் ஆவி வெளியே போனா மட்டும்தான் அவங்க வந்து அந்த பழைய நிலைமைக்கு வருவாங்க.
ம். அவங்களுக்கு விடுதலை வேணும்.
இது ஒரு வகையான விடுதலை. இந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போயிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம உட்காந்து நீங்க பைபிள் எப்படி இருக்கு, நீங்க உங்க வசனத்தை சொல்லி அப்படிலாம் வந்து புரிய வைக்க முடியாது.
இந்த வசனத்தை சொல்லுங்க. ம்.
இது வந்து சிந்தனையில ரொம்ப பெரிய கட்டு. அதை வந்து ஜெபத்தினால மட்டும்தான் புரிய வைக்க முடியும். அது ஒரு இது. அப்படி யாரும் நீங்க இருந்தீங்க, என்னுடைய அவ்வளவுதான், என்னுடைய சிந்தை வந்து ரொம்ப இதாயிருச்சு, என்னுடைய கண்ட்ரோலை மீறி போயிருச்சு, இல்ல சில நேரம் நான் பைத்தியம் மாதிரியே நான் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அவங்க வந்து டைரக்டா தான் டெலிவரன்ஸ் வந்து ஊழியர்கள்ட்ட ஜெபம் பண்ணி அந்த கட்டுல இருந்து வெளியே அந்த ஆவி அவங்கள சிந்தையை வந்து ஃபுல்லா ஆக்கிரமிச்சிருச்சு.
ம்.
அதை வந்து அந்த ஊழியர்கள் ஜெபம் பண்ணி அந்த ஆவியை வெளியேத்தினா மட்டும்தான் அந்த டெலிவரன்ஸ் நடக்கும்.
அப்படி உள்ளவங்க எல்லாம் இப்போ நம்ம சர்ச்சுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து விடுதலை நம்ம இது பண்ணலாமா? அவங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம்?
கண்டிப்பா நம்ம வரலாம். ஏன்னா இப்ப டெலிவரன்ஸ் prayer வந்து நம்ம இண்டிவிஜுவலா நம்ம வந்து அவங்கள வர வச்சு நம்ம ஜெபம் பண்ணி ஒரு சில பேருக்கு டெலிவரன்ஸ் வந்து 1 மணி நேரத்துல நடக்கலாம், ஒரு சில பேர் 2 மணி நேரம் நடக்கலாம், ஒரு சில பேர் 5 மணி நேரம் கூட நடக்கலாம். அது வந்து அந்த பர்சன்ல உள்ள அந்த கட்டு பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து இது பண்றோம்.
ம்.
அது அவங்க வந்து டைரக்டா நமக்கு இங்க வரலாம். சர்ச்சுக்கு நம்ம ஃபோன் பண்ணி கேட்டு நம்ம டைரக்டா சர்ச்சுக்கு வரலாம்.
ம்.
நம்ம அவங்களுக்காக நம்ம வந்து ஸ்பெஷலா அவங்களுக்காக மட்டும் அன்னைக்கு வேற காமனான மீட்டிங்ல கூட கிடையாது, நம்ம அவங்களுக்காக மட்டும் ஸ்பெஷலா நம்ம வந்து அவங்களுக்காக ப்ரேயர் பண்ண போறோம்.
ம். இந்த மாதிரி வந்து டெலிவரன்ஸ் ரொம்ப பியாண்ட்ல உள்ள ஒரு எக்ஸ்ட்ரீமா உள்ள.
எக்ஸ்ட்ரீம் போயிருச்சு, அவ்வளவுதான்.
ம்.
ஆனா அடுத்த சிந்தனையில வந்து இது வந்து நம்ம பண்ற சில மிஸ்டேக்னாலதான் நம்ம ஒருவேளை நமக்கு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சரியில்லாம இருந்திருக்கலாம், இல்ல நம்ம தவறான புக்ஸ் நம்ம ரீட் பண்ணிருக்கலாம்.
ம்.
ஏன்னா புக்ஸ் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ரொம்ப வந்து இம்பாக்ட் பண்ணும். அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம நிறைய புக்ஸ் படிச்சிருப்போம், அதனுடைய தாக்கம் இருக்கும். இப்போ வந்து யாருமே ரொம்ப புக்ஸ் படிக்கிறதில்ல, ஆனா நிறைய வீடியோஸ் பாக்குறோம்.
ம்.
இப்ப இன்ஃபர்மேஷன் நம்மளுடைய இன்புட் என்ன உள்ள போகுதுன்றதை நம்ம பார்க்கணும். அதை வச்சுதான் நம்முடைய சிந்தனையில வந்து கட்டு. இப்ப நீ கிரைம் நியூஸ் நீ பாப்பியா?
கிரைம் வந்து அப்பப்ப வரும்.
அதாவது நீ மக்களை இப்ப ரெப்ரசன்ட் பண்ற
மக்கள் நிறைய நிறைய பேர் வந்து அதெல்லாம் பாக்குறாங்க. நிறைய அது இன்ட்ரெஸ்டாவே வந்து
அப்ப அந்த இன்ட்ரெஸ்டா நீ பார்க்கும்போது அந்த கிரைம் சம்பந்தமா நீ அதை தொடர்ச்சியா நீ 10 வீடியோ 15 வீடியோ நீ பார்க்கும்போது உன் மைண்ட் ஃபுல்லாமே அப்படியே தான் ஆகும்.
ம்.
உன்னுடைய சிந்தனை வந்து அந்த இது ஃபுல்லா யூடியூப்மே அதான் உனக்கு சஜஷன்ல காமிக்கும்.
இப்ப வந்து இப்ப ஒரு நியூஸ் செய்தியில மட்டும் கிரைம் இல்ல. ஆக்சுவலி அந்த கிரைம்ல இருக்க கேஸையே எடுத்து உட்கார்ந்து நல்லா வாய்ஸ் ஓவர் கொடுத்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறவங்களே இருக்காங்க.
இது மூவி மாதிரி இன்ட்ரெஸ்டா பயங்கரமா காமிக்கிறாங்க.
இதெல்லாம் கூட அன்னைக்கு ஒரு நாள் நான் யூடியூப்ல பார்த்தா ஏதோ 1960ல நடந்த ஒரு கொலை கேஸ வந்து அத வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட ஒரு கதை சொல்ற மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டா பேசுறாங்க. அது கேட்கவே நல்லா இருக்க மாதிரி இருக்கு இது. ஆனா பார்த்தா இது வந்து ஒரு கிரைம்.
ஆமா, அப்ப அப்படி நீ இது பண்ணும்போது உன் லைஃப் ஃபுல்லா வந்து அந்த மாதிரி இதுலயே தான் போகும்.
ம்.
அதுக்கு வேற ஏதாவது ஒரு பாவம், இச்சை சம்பந்தமா நீ வீடியோஸ் பாக்குறன்னு அந்த இச்சைக்குரிய சிந்தனை தான் வரும்.
ம்.
நீ எப்படி ஒண்ணு நீ வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் நீ அதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நைட்டு படுக்கிறப்ப மட்டும் எனக்கு பீஸ்ஃபுல்லா நல்லா வந்து இருக்கணும், இல்லை லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லா அப்படி எதிர்பார்க்கலாம். நீ என்ன இன்புட் கொடுக்குறியோ அந்த அவுட்புட்டா வரும். அதனாலதான் பைபிள்ல கூட ஒரு வசனம் இருக்கு, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஒழுக்கம் உள்ளது.
அவைகளே சிந்தித்து கொண்டிருங்கள்.
ம்.
அப்ப உன்னுடைய சிந்தனை இது பண்ண இது ஒரு பெரிய ப்ராசஸ். நீ ஒரே நாள்ல பண்ண முடியாது, இதுக்கு வந்து டைம் எடுக்கும்.
ஒரே நாள்ல வந்து மாறக்கூடாது. ம்.
ஆனா இதுல உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை.
ஆமா.
அப்படியே ஜெபம் பண்ணி அப்ப தேவ ஊழியர்கள் விடுதலை வாங்கி கொடுக்க முடியும். அந்த விடுதலை நீ மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
இப்ப இன்னைக்கு நீ போற ஒரு ஊழியக்காரங்கிட்ட போற,
அதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு விஷயத்துக்கு நம்ம போய் விடுதலை வாங்குறோம் அப்படின்னா, அந்த விடுதலை வாங்கிட்டோம் அப்படின்றக்காக அதுக்கடுத்து அடுத்த நிமிஷத்துல இருந்தே ரொம்ப கேஷுவலா நமக்கு தோன்ற விஷயத்த இன்னும் அதிகமா ஃப்ரீடமா நல்லா ஃப்ரீயா இன்னும் அதிகமா நம்ம பண்ணோம் அப்படின்னா, ஆண்டவரே சொல்லியிருக்காரு, இத போய் 7 பொல்லாத ஆவிகளை வந்து கூட்டிட்டு வருமா.
7 போல
அப்போ முன்னிலைமை பார்க்கலாம், பின்னிலைமை வந்து ரொம்ப பரிதபிக்கக்கூடிய ரொம்ப பரிதாபமா வந்து மாறிடும்.
அதான் இப்ப நீ கிரைமை நான் பாக்குறேன், கிரைமை விடுறேன்னு சொல்லி விடுற, கிரைமை விட்டுட்டு இன்னும் ஒரு 7 சேனலை நீ வந்து இது பண்ணேன்னு வையேன், அந்த டைமுக்கு சரி கிரைம் தானே பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க, அடுத்து நம்ம ஒரு 7 இந்த சீரியலு, அப்புறம் இந்த ஒரு இது, அப்புறம் அந்த வீட்டுல ஒரு விளாக் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க, விளாக் பார்க்கலாம், தப்பே கிடையாது, பார்க்கலாம்.
ம். ம்.
அதுக்காக அவங்க லைஃபே ஃபுல்லா நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், அந்த அது ஒரு ட்ரபிள்.
ம். அவங்க நல்லா வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்க அவங்க ம்.
அது வந்து அப்படியே ஃபுல்லா வந்து ஒரு மைண்ட், உங்க மைண்ட் அப்படியே சுத்தி விட்டுரும். ஓகே, அப்ப ஏன் அவங்கள மாதிரி நம்மளால இருக்க முடியல, ஏன் அவங்க ஒய்ஃப் மாதிரி நம்ம இல்லை, ஏன் அவங்க ஹஸ்பண்ட் மாதிரி இல்லை, ஏன் அவங்க பிள்ளையர் மாதிரி நம்ம பிள்ளைங்க இல்லை, ஏன் அவங்க வீடு மாதிரி இல்லை, இப்படியே தான் உங்க சிந்தனை போகும்.
ம்.
அவங்க வீட்டுல இன்னைக்கு என்ன சமைச்சாங்க, எப்படி அவங்களுக்கு மட்டும் அப்படி வந்துச்சு அந்த சாப்பாடு, இப்ப உன் சிந்தனை ஃபுல்லாமே இப்படியே தான் போகும். அப்ப எதுக்குள்ளயுமே ரொம்ப உள்ள போய் இன்வால்வ் ஆயிடக்கூடாது.
ம்.
அதாவது ஆண்டவருடைய வார்த்தையை தவிர, ஆண்டவருடைய விஷயங்களை தவிர எதுக்குள்ளயுமே ரொம்ப உள்ள போய் இன்வால்வ் ஆயிட்டா அப்படின்னா அதுவே ஒரு கட்டு தான், சிந்தனையில வந்து உனக்கு கட்டு போட்டு.
அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்டையும் வந்து பேசலாம், நம்ம வந்து பேசலாம், எல்லாருக்கும் நமக்கும் வந்து அந்த இது இருக்கு. ஒரு சில பேர்லாம் பார்த்தோம்னா காலையில எந்திரிச்சதுல இருந்து அதை வந்து அப்படியே கன்வே பண்றது, அவங்க கிட்டயும் நடக்க கன்வே பண்றது மட்டும் அவங்க சொல்றதையும் உட்கார்ந்து அவங்க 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 கதை இல்லாம அவங்க சொந்தக்கார கதைகளையும் உட்கார்ந்து கேட்க.
மித்தவங்க லைஃப் ஸ்டைல் பாருங்க, உங்களுடைய லைஃப் ஸ்டைலும் தேவைப்படுற நேரம் ஷேர் பண்ணலாம்.
ம்.
ஓவரா நீங்க ஷேர் பண்ணி அவங்க மித்தவங்க லைஃப் ஸ்டைல வந்து நிறைய ஃபேக்கான வேர்ல்ட்ல தான் நம்ம வாழ்றோம்.
ஆமா.
இப்போ ஒருத்தவங்க லைஃப் ஸ்டைல் நீ வெளியே இருந்து பார்க்க வந்து நல்லா இருக்கும், ஆனா நீ உள்ளுக்குள்ள போய் 24 மணி நேரம் அவங்க லைஃப்பை நீ வாழ்ந்தா மட்டும்தான் தெரியும். அப்ப நீ வந்து நிறைய ஒதுக்க வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட்ஸ், டெலீட் பண்ண வேண்டிய கான்டாக்ட்ஸை ஃபர்ஸ்ட் எடுத்து போடணும்.
ம்.
நிறைய தேவையில்லாத புக்ஸ் நீ படிச்சிருந்தேன்னா அந்த அந்த மைண்டுக்குள்ள உனக்குள்ள அது ஸ்டோர் ஆயிருக்கும். அதுக்கு பதிலா இனி வசனத்தை நீ மெடிடேட் பண்ணணும்.
ம்.
Meditate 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 மெடிடேட் பண்ணி அந்த சேனல்ஸே நீ அன்சப்ஸ்கிரைப் கிளீனா வைக்கணும்.
சேனல்ஸையும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்.
அந்த சேனலே உன்னுடைய வீட்டுல தேவையில்லாத புக்ஸ் இருக்கா, அந்த புக்ஸை தூக்கி போட்டு எரிச்சிரு, தூக்கி போட்டுரு, அந்த புக்ஸே தேவை கிடையாது.
ம்.
அதெல்லாம் வந்து நீ பண்ணணும். முக்கியமா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ற அதுதான் முக்கியம்.
ம்.
குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம். இப்ப நீ 10 மணி தூங்க போறேன்னா 8ல இருந்து 10 மணி வரைக்குமே நீ என்ன பாக்குற, இதெல்லாம் வந்து உன் லைஃப்ல வந்து ரொம்ப இம்பாக்ட் பண்ணும். என்ன பண்ற அதெல்லாம் இது பண்ணும். அதுக்கடுத்து உன்னுடைய அந்த பகல் ஃபுல்லா நீ வந்து யார் பேசுற ரொம்ப கேட்டு, புரணி பேசுறவங்களுடைய இது ரொம்ப கேட்ட, பிறருடைய வாழ்க்கையை பத்தி ரொம்ப ரசிச்சு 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 கேட்டுட்டு இருந்த, புரணி பத்தியே கேட்டுட்டு இருந்தேன்னா உன்னுடைய சிந்தனை ஃபுல்லா அப்படிதான் இருக்கும்.
ம்.
உன்னுடைய சிந்தனையில ஒரு மாற்றமும் நீ பார்க்க முடியாது. அன்னைக்கு பகல் ஃபுல்லா நீ ஒரே வசனத்தை நீ மெடிடேட் பண்ண, காலையில ஒரு வசனம் ரீட் பண்ற, அதை பகல் ஃபுல்லா நீ மெடிடேட் பண்ண அப்படின்னா அன்னைக்கு வந்து உன்னுடைய சிந்தனையில ஒரு பரிசுத்தத்தை நீ உணரலாம். இல்ல அப்படின்னா நிறைய இருக்கும். எப்படி வீடு ஃபுல்லா குப்பையா இருந்தா நமக்கு வீட்டுக்குள்ள நுழையிறப்ப எப்படி இருக்கும், ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கும்.
ம். எரிச்சலா இருக்கும்.
எப்படா அந்த குப்பையை தூக்கி போடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். குப்பையை கட்டி வைக்கிறதும் இல்லாம அந்த குப்பையை தூக்கி வெளியே போட்டுறணும்.
அதான் ரொம்ப இது வந்து ஒரு ப்ராசஸ். ரொம்ப வந்து இன்னைக்கு நிறைய மக்களும் சரி, இன்னைக்கு நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுமே இதுதான். அப்படியே மிராக்கிளா ஒன் டேல என் சிந்தை வந்து அப்படியே மாறணும். அடுத்து வந்து ரொம்ப சிந்தையில இருக்க ஒரு இது வந்து நெகட்டிவ் தாட்ஸ். நெகட்டிவ் வந்து சிந்தையில வந்து
அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணணும். இப்ப எனக்கு நெகட்டிவ் தாட் வருது அப்படின்னா நான் அந்த பாசிட்டிவா நான் ரிவர்ஸ் பண்ணணும்.
ம்.
அப்ப நெகட்டிவ்னா என்ன, அவிசுவாசமான தாட்ஸ் எனக்கு வருதுன்னா நான் விசுவாசமான தாட்ஸ் எனக்குள்ள கொண்டு வரணும். அதுக்கு நான் ஒர்க் பண்ணணும்,
ம். நம்ம தான் நிறைய இன்புட் கொடுக்கணும்.
நிறைய பண்ணணும். நிறைய பண்ணா மட்டும்தான் இது எல்லாமே நம்மளா ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ண பண்ண பண்ணதான் நிறைய சேஞ்சஸ் வரும். நிறைய நேரம் ஆண்டவர் சமூகத்துல உட்காந்து அழுகணும், ஆண்டவரே எனக்கு எப்படியாச்சும் என்னை மாத்துங்க அப்படின்னு சொல்லணும்.
ம்.
அழுகிறது மட்டும் கிடையாது, அழுதுட்டு மட்டும் வந்துட்டு இது பண்றது கிடையாது. அடுத்து ஆண்டவரை பைபிள் எடுத்து உட்கார்ந்து நம்ம வாசிக்கணும்.
ம்.
இல்ல அந்த அந்த பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போதான் அவன் உங்களை விட்டு ஓடிப்பான். ஒரு தற்கொலை எண்ணம் வருது, இல்ல நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன்னு இயேசுவின் வல்லமையில நாம தற்கொலை நாவிய வாழ்க்கை விட்டு போன்னு எதிர்த்து நிக்கணும். பிசாசை நான் உனக்கு எதிர்த்து நிக்கிறேன், தற்கொலை நாவியை நான் உனக்கு எதிர்த்து நிக்கிறேன்.
ம்.
இப்போ உங்களுக்கு டிப்ரெஷனா இருக்கு, மன அழுத்தமா இருக்கு, மன அழுத்தத்தை கொண்டு வருகிற ஆவியை நான் உனக்கு எதிர்த்து நிற்கிறேன். அப்ப அந்த மன அழுத்தத்துக்கு ஆப்போசிட்டா என்னது? மன சந்தோஷம், மன மகிழ்ச்சி.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
அப்ப அந்த மன மகிழ்ச்சிக்கு பைபிள்ல என்னென்ன வசனம் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி வசனங்கள்லாம் எடுத்து நம்ம அறிக்கை பண்ணுவோம். அதை உள்ளுக்குள்ள கொண்டு வரணும். அப்புறம் உள்ளுக்குள்ள ஏதாவது நம்ம கதவு திறந்து வச்சிருக்கோமா, பிசாசு நம்ம சிந்தைக்குள்ள வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் திறந்து வச்ச கதவை அடைக்கணும்.
ம்.
என்னென்ன திறந்து வச்சிருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் மூலமா திறந்து வச்சிருக்கோம்னா அதை அடைக்கணும்.
Social media.
Social media மூலம் திறந்து வச்சோம்னா அதை அடைக்கணும். வீட்டுல உள்ள டிவி மூலமா கண்டது கழிது பார்க்கணும், அதை அடைக்கணும்.
ம்.
அங்கிட்டு இங்கிட்டு போற போறப்பெல்லாம் புரணிகள் பேசுறதை கேட்கணும்னா அதை அடைக்கணும். இத்தனையும் நம்ம பண்ணணும். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம பண்ணணும். பண்ண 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 பண்ணதான் இது பண்ணணும். அதுக்கடுத்து கடைசியா வெறுமையா மட்டும் இருந்துடக்கூடாது.
ஆமா.
சரி நான் எல்லாத்தையும் அடைக்கிறேன், என் வீட்டை நான் வெறுமையா வச்சிருக்கேன், என் வீட்டுல ஜாமானே இருக்கக்கூடாது, வெறுமையா இருக்கிறேன்னா பிசாசு 7 பொல்லாத ஆவிகளோட வந்துடணும்.
வெளியேற்ற வேண்டியதை வெளியேற்றணும், உள்ள கொண்டு வரதை உள்ள கொண்டு வரணும்.
உள்ள. ம்.
இப்படி கொண்டு வந்தா மட்டும்தான் சிந்தனையை வந்து நம்ம வந்து நல்லா பரிசுத்தமா, சந்தோஷமா, நல்லா வந்து உற்சாகமா, ஆண்டவர் பிரியப்படுற விதத்துல நம்ம சிந்தையை வச்சுக்கணும்.
ஏன்னா வந்து சிந்தை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிந்தை கரெக்டா இருந்தாலே அன்னைக்கு நம்ம குறிக்கதான அந்த கோல் எல்லாமே வந்து கரெக்ட். இன்னைக்கு நிறைய பேத்துக்கு சிந்தை வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி மாறுறனாலதான் அவங்களுடைய கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியாம இருக்கு.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு நீ சின்ன வயசுல இருந்து ஒரு தாட் வந்து உன் மனசுல இருக்குன்னு வையேன், அது வந்து சின்ன வயசுல யாரோ உனக்கு ஒரு விதை மாதிரி போட்டிருக்கலாம்.
சொல்லி.
இப்ப இந்த அளவுக்கு ஒரு மரமா வளர்ந்துருச்சு. இந்த மரத்தையே நீ வெட்டி எடுக்கணும்.
ம். அந்த ரூட், அந்த வேர்.
அது வந்து ஒரு எவ்வளவு பெரிய ப்ராசஸ்ன்னு பாத்துக்கோ.
ம்.
அந்த மரத்தையே வெட்டி எடுத்து அந்த ரூட்டையே எடுக்கணும். உனக்குள்ள ஒரு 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 விஷயம் இருக்கு.
ம். புரியுது. ம்.
அந்த விஷயம் வந்து அது அப்படியே இப்போ ஒரு ஜென்ஸா இருக்காங்கன்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே யாரையோ ஒரு ஆளை பாக்குறாங்க, இல்ல யாரையோ ஒரு ஆள் பாக்குறாங்க, ஒரு சரி இவங்கனாலே இப்படிதான். இப்போ ஒரு ஊழியரே பாக்குறாங்க, அவங்க பார்த்த ஒரு ஊழியர் வந்து ஏதோ ஒரு விதத்துல தப்பா இருந்திருக்காங்க.
ம்.
அப்ப அவங்க வந்து அப்படியே பார்த்து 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 எல்லா ஊழியர் போய் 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 போய்னே சொல்லி சொல்லி அவங்க வந்து அப்படியே அது அந்த அந்த கான்செப்ட் வந்து அவங்க மனசுல ஒரு பெரிய மரமா வந்துருச்சு. அத வந்து இப்ப வந்து ரொம்ப பெரிய அவங்க சிந்தனையே அது வந்து பாதிச்சிருச்சு.
ம்.
அப்ப அண்ணிய வந்து அவங்க வந்து ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே இது வந்து என் சிந்தனையில ஒரு பெரிய மரமா இருக்கு, இதை நான் ஒண்ணு ஒண்ணா வெட்டி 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 எடுக்கணும்.
மரமா
அப்ப இது இவ்வளவு நாள் அவங்க மேல இருந்த தாட்ஸ், ஆண்டவரே இவ்வளவு நாள் நான் ஒருவேளை ஒரே ஆங்கிள் ஒரே பாஸ்டர்ஸை மட்டும் பார்த்திருக்கலாம், ஆனா இனிமே நிறைய பேர் இருக்காங்க ஆண்டவருக்கு உண்மையா இருக்கவங்க நிறைய பேர்.
ம்.
இது நான் சொல்ல ஒரே ஒரு கான்செப்ட்.
ம்.
இப்போ ஒரு சில பேர் வந்து ஒரு பெண்களே பிடிக்காத ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆண்களே பிடிக்காத பெண்கள்.
ம். ஆமா. பிடிக்காத பெண்களும் இருக்காங்க.
ஏன்னா அவங்களுடைய லைஃப்ல அவங்க அந்த மாதிரி நபர்களை இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு.
ஏதோ ஒரு இன்சிடென்ட் வந்து. ம்.
அப்ப அவங்க வந்து பாக்குற பெண்கள் எல்லாரையுமே எரிச்சலோட தான் பார்ப்பாங்க. அது ஏன்டா இந்த உலகத்துல பெண்கள் இருக்காங்கன்ற மாதிரி பார்ப்பாங்க.
ம்.
அப்படி ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் அமையாது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நல்ல மனைவி கிடைச்சாலுமே அவங்களால அந்த மனைவியை இது பண்ண முடியாது.
மெயின்டைன் பண்ணணும். நல்லா சந்தோஷமா.
அவங்க வேலைக்கு போற இடத்துல எல்லாம் எந்தெந்த பெண்களை பாக்குறாங்களோ அவங்க மேல அவங்களுக்கு கோவமா தான் வரும். அவங்களுக்கு மேல ஒரு பெண்கள்னா ஒரு ரெஸ்பெக்ட் அந்த மாதிரிலாம் வரவே வராது, பெண்கள் தான் அது.
ம்.
அப்ப இந்த மாதிரி அவங்க சிந்தை இருக்கும்போது அது ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்கும். சின்ன வயசுல இருந்து முளைச்சு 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 வந்துடும். அப்ப அந்த மரத்தையே அவங்க வேரோட புடுங்கி எடுக்கணும். இல்ல நான் பார்த்த பெண்கள் அப்படி இருந்திருக்காங்க, ஆனா வந்து ஆண்ட கிருபையா இன்னும் எத்தனையோ பெண்கள் நல்ல பெண்கள் இருக்காங்க அப்படின்ற கான்செப்டுக்கு அவங்க வரணும்.
நல்லா இருக்கான்.
அதே மாதிரி ஒரு பெண்களும் ஒரு ஆணால பாதிக்கப்பட்டாங்க சின்ன வயசுல ஏதோ ஒரு விஷயத்தினால ஆணால பாதிக்கணும்னா மொத்தமே ஆண் சமுதாயத்து மேலேயுமே வெறுப்போட நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அந்த கான்செப்ட் எல்லாம் அவங்க வெளியே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அறிக்கை செஞ்சு இது பண்ணாதான் அவங்க நல்ல குடும்ப வாழ்க்கை கிடைக்கும். ஒரு நல்ல கணவர் கிடைப்பாரு. நல்ல கணவர் கிடைச்சாலுமே அந்த கணவர் மேல ஒரு அன்பு வரும். அப்படிதான் அவங்க வந்து ஒண்ணு ஒண்ணா வேலைக்கு போகும்போதும் அந்த ஆண்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணி இது பண்ற மாதிரி ஒரு இது வரும்.
ம்.
அந்த மாதிரி
இது சிந்தையை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அந்த டெலிவரன்ஸ், அந்த விடுதலையை தாண்டி நம்மளும் பண்ணக்கூடிய ஆக்ஷன்ஸ்ல தான் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு.
நிறைய இருக்கு. அதான் நம்ம ஃபர்ஸ்டே நம்ம பார்த்த மாதிரி ஒரு சில பேருக்கு ரொம்ப அவங்க அவங்க அவ்வளவுதான், அவங்க சிந்தனை ரொம்ப பிளாக் ஆயிருச்சு.
ம். ஆமா.
அதுக்கு மேல அந்த ரொம்ப இதான அவங்கள போய் நம்ம இதெல்லாம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
சுயநினைவே இல்லாத யோசிக்க.
நம்மளாலையுமே ஒரு சில இது வந்து என்னுடைய கண்ட்ரோலை மீறி இது நடக்குது அப்படின்ற நேரம் வந்து நம்ம டெலிவரன்ஸ் நீங்க வந்து prayer வாங்குறதா நல்லது.
ம். நல்லது.
prayer வாங்கிட்டு நீங்க போறது நல்லது. ஆனா அதுக்காக வெறும் ஒரு ஒன் டச் நம்ம டெலிவரன்ஸ் ஆண்டவர் ஒன் டைம் டெலிவரன்ஸ் கொடுக்குறனால அவ்வளவுதான், அடுத்து நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் என்ன வேணாலும் பார்ப்பேன்,
ம். லைஃப் லாங்கா வந்து நம்ம என்னனாலும் பண்ணலாம், எனக்கு டெலிவரன்ஸ் ஆயிடுச்சு, நான் இன்னும் அதுல விழமாட்டேன் அப்படின்றது வந்து தவறான கருத்து. ஒன் டைம் நம்ம டெலிவரன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம இனிமே அதை ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும்.
நியூ சாப்டர் ஆரம்பிக்கணும் நம்ம லைஃப்ல.
ம்.
என்னென்ன புதுசா மாத்தணுமோ சிம்ல இருந்து எல்லாமே, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், நான் அடிக்கடி அதான் சொல்லுவேன், நம்ம பழசுலயே உட்காந்துட்டு புது லைஃப் எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்க முடியாது.
ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணி ஆகணும், அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு சில சேனல்ஸ் அவாய்ட் பண்ணி ஆகணும், அவாய்ட் நான் இல்லை அப்ப நான் போய் பார்ப்பேன், அது ஒண்ணு என்னை அவ்வளோலாம் அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது.
ம்.
இப்படி நம்ம நினைக்க முடியாது. ஒவ்வொன்றுமே நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவோம். நீங்க லைட்டா போய் நான் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன், ஒரு வீடியோ தான் நம்ம இப்ப பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னா அது ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் ஆகும். அது சின்னதா உங்க மனசுல ஒரு விதையை போட்டு தான் ஆகும். நான் சும்மா 4 பேர்கிட்ட போய் சும்மா பழக்க விட்டுட்டு வரேன், ஒரு 4 கதைகளை கேட்டு வரேன், ஒரு புரணிகளை கேட்டு வரேன் அப்படின்னா அது இன்னும் வந்து உங்களுடைய இருதயத்துக்குள்ள ஏதோ ஒரு குப்பைகளை குமிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
நான் புரணி பேசிட்டேன், இவ்வளவு நாள் கதைகள் கேட்டேன், பல பேருடைய கதைகள், நம்ம அடுத்தவன் வீட்டு கதையை நம்ம கேட்டு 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 என்ன ஆகப்போகுது?
என்ன பிரயோஜனம்?
ஒண்ணுமே ஆக போறது கிடையாது. அது நம்ம சிந்தனையில தான் ரொம்ப ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். இவ்வளவு நாள் நான் அப்படி இருந்துட்டேன், இனிமே யார் கதையும் எனக்கு தேவையில்லை. இப்போ வந்து டீசெண்டா கதை கேட்கறதுன்னா அந்த விளாக் பாக்குறதுதான் டீசென்ட் கதை கேட்கறது.
ம்.
முன்னாடி வந்து அந்த மாதிரி புரணி பேசி அந்த மாதிரி டீசெண்டா இப்ப வந்து இது பண்றதுதான் அது. அதுக்காக நான் விளாக் பார்க்காதீங்க நான் சொல்ல, நான் பாருங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது, பாருங்க பண்ணுங்க. ரொம்ப டீப்பா போயிடாதீங்க, ஒருத்தவங்களுடைய லைஃபுக்குள்ள ரொம்ப டீப்பா போயிடாதீங்க.
ம்.
போனீங்க அப்படின்னா அது நிச்சயமா உங்க சிந்தனையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்ததான் செய்யும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால ரொம்ப பாதிப்படைஞ்சு மனம் உடைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க நம்பிக்கை இழக்க தேவையில்லை.
ம்.
ஆண்டவரால திருப்பி ஒரு ஹோப் கொடுக்க முடியும். எந்த ஒரு சூழ்நிலையுமே அவங்க நம்பிக்கை இழக்க தேவையே இல்லை. அவங்க வந்து ஆண்டவர்கிட்ட முழுசா ஒப்படைச்சு வரணும். வர வர வரதான் அந்த சிந்தனையில வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியும்.
இப்ப நம்ம வந்து ஓரளவு நம்ம வந்து பார்த்தோம். இப்ப வந்து உங்களுக்கு கேட்ட நீங்க நினைக்கிறதான ஒரு சில கேள்விகள்லாம் நான் கேட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நெகட்டிவ் தாட்ஸ், நம்ம அந்த இச்சைகள், சிந்தையில வந்து ஓடிட்டே இருக்குது, அதெல்லாமே நம்ம வந்து பார்த்தோம்.
அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், இந்த அடிக்ஷன் பத்தி நான் பேச நினைச்சேன்.
ம்.
ஏன்னா ஒரு சில பேர் வந்து அடிக்ஷன் என்ன நினைப்பாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா விடுறேன், அந்த சிந்தனை வந்து அது பாதிப்பு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் விடுறேன்.
ம்.
இப்போ ஒரு வாலிப பையன் வச்சுக்கோங்களேன், ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த அவங்க பண்ண தப்புன்னு தெரியுது, தெரிஞ்சாலும் அந்த வாலிப பிள்ளைகிட்ட பேசுறதுக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டான்.
ம்.
அப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா டைமிங் நான் குறைச்சிக்கிறேன். இப்ப நான் 5 மணி நேரம் அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன் அப்படின்னா நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் டைமிங் குறைச்சிக்கிறேன் அப்படின்னா அது லைஃப்லயே நடக்காது.
வந்து ஒரு டிவி சீரியலா இருக்கலாம், ஒரு டிராமா பாக்குறதா இருக்கலாம், இல்லைன்னா நிறைய.
ஒரேடியா விட்டுட்டு எனக்கு இந்த அடிக்ஷனே வேணாம்ப்பா, கொஞ்ச நாள் நான் வாட்ஸ்அப்பே அன்இன்ஸ்டால் பண்ணி கூட இருந்துக்கிறேன், கொஞ்ச நாள் நான் இன்ஸ்டாகிராமே வேணான்னு வெளியே வரேன், கொஞ்ச நாள் நான் எதுவுமே வேணாம், போனே ஆண்டவர் என்ன அதனாலதான் சொன்னாரு, உன் கையே ஒத்த கையே போனாலும் பரவாயில்ல, நீ ஒத்த கையோட கூட நீ பரலோகத்துக்கு வந்துரு, ஒத்த கண்ணே போனாலும் பரவாயில்ல, நீ மிச்சம் இன்னொரு கண்ணோட கூட நீ பரலோகத்துக்கு வந்துரு, 2 கண்ணும் வச்சு நீ நரகத்துக்கு போறதுக்கு ஒத்த கண்ணோட நீ பரலோகத்துக்கு வந்துருன்னு சொன்னாரு.
ம். ம். பரவால்ல. ம்.
நீ போன் இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல எல்லாம் போன் இல்லாம எப்படிங்க வாழ முடியும்?
ம்.
நீ போனே இல்லாட்டியும் பரவாயில்ல, போன் இல்லாம நம்ம பரலோகத்துக்கு போயிடலாம். ஆனா அந்த போனோட நரகத்துக்கு போறதுக்கு நான் போன் இல்லாம பரலோகத்துக்கு வரேன் அப்படின்னு நம்ம என்னைக்கு அந்த முடிவு எடுக்கிறோம், இந்த அடிக்ஷனே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம என்னைக்கு முடிவு, ஒரு ஊரு தான் எனக்கு இந்த ஊர் தான் எனக்கு பாவத்துக்குள்ளாகுது அப்படின்னா அந்த ஊரே கூட மாத்திருங்க.
ம்.
நம்ம பரலோகத்தை சுதந்திரிக்கிறதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகலாம். இந்த வேலையே எனக்கு வேணாம், இந்த வேலையில தான் என்ன பாவம் இருக்கு, இந்த பாவம் செய்ய தூண்டுறாங்க அப்படின்னா இந்த வேலையே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம வரும்போது மட்டும்தான் பரலோகத்தை சுதந்திரிக்க முடியும்.
ம். ம்.
அப்படிதான் நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துதான் நம்ம அந்த சிந்தனையில இருந்து நம்ம வெளியே வரோம்.
ம். ஸோ சிந்தனை அப்படிங்கும்போது வந்து நிறைய விஷயங்கள் வந்து சம்மந்தப்பட்டது. இன்னொன்னு ஒண்ணு நம்ம அப்படியே பார்த்த மாதிரி வந்து ஒரு விடுதலையை தாண்டி நம்ம செய்யறதான பழக்க வழக்கங்கள் டே டு டே லைஃப்ல நம்ம பண்றதுன ஆக்டிவிட்டிஸையும் அது வந்து சம்மந்தப்பட்டதுதான். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம், நம்ம வந்து சிந்தனையில எடுத்தோமா உடனே வந்து எனக்கு டெலிவரன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மிராக்கிளா அப்படியே வந்து அப்படியே சிந்தையை மாத்துறது அப்படிங்கிறது வந்து அது அதையும் தாண்டி நம்ம நடக்க நம்மளுடைய கையாள்கிற நம்ம பாக்குற விஷயங்கள், நம்ம கேட்கிற விஷயங்கள், நம்ம செய்கிற விஷயங்கள், நம்ம விரும்புகிற யோசிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் சம்மந்தப்பட்டதுதான் வந்து சிந்தை.
அதாவது அப்ப ஜெபத்தினால நடக்காதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஜெபத்தினால என்ன நடக்கும்னா, பிசாசு இப்ப ஏற்கனவே உங்க சிந்தனையில ஒரு அசுத்தாவி வச்சிருந்தான்னு வைங்களேன், இப்ப உங்க சிந்தனைக்குள்ள ஒரு தற்கொலை ஆவியோ இல்ல ஒரு அசுத்த ஆவியோ இருக்குன்னு வைங்களேன், அது அந்த அசுத்த ஆவியை ஜெபத்தினால வெளியேற்ற முடியும்.
ம். ம். ஏத்தலாம்.
இல்ல ஒரு கட்டு போட்டிருக்கான், ஸ்பிரிச்சுவலான ஒரு கட்டு இருக்கு, உங்களை அடுத்த லெவல் போக முடியாது, அந்த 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 கட்டுகளை உடைக்க முடியும். ஆனா ஜெபத்தினால உங்க பழக்க வழக்கத்தை வந்து அந்த ஊழியரால மாத்த முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான்.
ம்.
அது வந்து உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, தனிப்பட்ட ஒவ்வொரு நபருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா ஆண்டவர் வந்து நமக்கு சுயாதீனம் கொடுத்திருக்கார், ஃப்ரீ will.
ம்.
இப்போ ஒரு விஷயத்த அந்த ஒரு வீடியோ வருது, நம்ம யூடியூப்ல ஒரு வீடியோ வருது அப்படின்னா அதை பாக்குறதுக்கும் பார்க்காததுக்கும் நமக்கு சுயாதீனம் கொடுத்திருக்காரு. அப்ப ஒரு சில இதை மட்டும்தான் ஊழியர்களால ஜெபத்தினால பண்ண முடியும்.
ம். ஜெபத்தினாலே டெலிவரன்ஸ்னாலையும் வந்து இது பண்றது.
நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம டெலிவரன்ஸ் பண்ணி அந்த டோரை வந்து நம்ம அடைச்சு வைப்போம். சர்வ சாதாரணமா மறுநாளே போய் அந்த டோரை திறந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது நம்ம வேஸ்ட் நம்மளுடைய இதுக்கு.
இங்க உங்களுக்கு ஊழியர்களுக்கு வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஜெபம் பண்ணி டெலிவரன்ஸ் வாங்கி கொடுத்துருப்பாங்க. நீங்க போய் 5 நிமிஷத்துல போய் அடுத்த பிசாசை வந்து நீங்க உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா
அது வந்து நமக்கு வந்து
அது வந்து ரொம்ப, அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, அவனுடைய முன்னிலைமையிலும் பின்னிலைமை ரொம்ப மோசமா இருக்கும்.
பின்னிலைமை ரொம்ப சோ நம்ம வந்து அந்த ஒரு தவறை வந்து நம்ம பண்ணிடக்கூடாது. ஏன்னா சிந்தை அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ப்ராசஸ். ஒரு இதை வேண்டாம் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா உடனே அது you turn போட்டுருங்க. எனக்கு அதே வேணாம்ப்பா, நான் திரும்பியே பார்க்க மாட்டேன் அப்படி சொல்லி நம்ம வரும்போது மட்டும்தான், ஏன்னா நம்ம விலகி நம்ம வரும்போதுதான் நமக்கு ஆண்டவர் வந்து அடுத்தடுத்த வேலைகள், அடுத்தடுத்த சிந்தனை, யோசிக்கிறதுக்கு வேற என்ன, இதை விட்டுட்டா வேற என்ன யோசிக்கிறதுக்கு அப்படின்லாம் நம்ம நினைக்க, அடுத்து யோசிக்கிறதுக்கு நிறைய இருக்கு, தியானிக்கிறதுக்கு நிறைய இருக்கு, அற்புதங்கள், அடையாளங்கள், மறைப்பொருட்கள்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்துறதுக்கு ஆண்டவர் ரெடியா தான் இருக்காரு.
நிறைய இருக்கு. நீங்க
நம்ம தான் அதுக்கு ஒப்பு கொடுக்கறதே இல்லை. சோ நம்ம
உங்களை குறிச்சு ஆண்டவருடைய திட்டங்கள் நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கும். நம்ம அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம போகலாம். சோ நம்ம இதெல்லாம் நம்ம வந்து நம்ம சிந்தையில நம்ம மாற்றும் போது தான் நம்மளுடைய சிந்தையில இருந்து நமக்கு வந்து பெரிய விடுதலை வந்து கிடைக்கும். இப்ப வந்து இவங்க கேட்ட மாதிரி இந்த Counseling வந்து இப்ப உங்களுக்கு பிரோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம்.
சில பேர் நம்ம சிந்திக்காதபடி ஒரு ஒரு மந்திரத்தினாலயோ இதனாலயோ கட்டு வச்சிருந்தாலும் அதுவுமே டெலிவரன்ஸ் பிரேயருக்கு வந்து மட்டும், பிரேயருக்கு நீங்க வாங்க, டெலிவரன்ஸ் பிரேயருக்கு வந்து நீங்க ஒரு நாள் ஜோம் அதை ஃபோன் பண்ணி கேளுங்க.
டெலிவரன்ஸ்ல வந்து
ஒரு நாள் நீங்க நேர்ல வந்து இல்ல என்னுடைய சிந்தையே யாரோ ஒரு ஆள் மந்திரத்தினால கட்டி வச்சிருக்க மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா, இதுல வெளிப்படையாவே யாரோ அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பா பிரேயர்னால தான் அது உடையும்.
ஆமா,
அதனால அந்த மாதிரி இருக்கவங்க நீங்க கண்டிப்பா பிரேயருக்கு வாங்க, நம்ம வந்து ஜெபித்து உங்களுக்கு வந்து விடுதலை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த Counseling SESSION வந்து பிரோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இதை கேட்டது மாத்திரமல்ல, உண்மையாமே கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து கேட்கிற மாத்திரமல்ல, அதை அப்ளை பண்ணி அதுல விடுதலை பெறதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். ஸோ நீங்களும் இனி ஒரு நாட்கள்ல வந்து அப்ளை பண்ணுங்க. இந்த சிந்தனையில இருக்கிறதான ஒரு பிரச்சனையில இருந்து நம்ம விடுதலையாய் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போகலாம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு Counseling SESSION வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.